இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப ரொம்பவே சூப்பரான ஒரு கதையை பார்க்க போறோம். சரி, கதைக்குள்ள போலாமா? என்ன நடந்துச்சுன்னு இப்போ இப்படி உட்கார்ந்துருக்கீங்க என சத்தம் வரவும் பழைய நினைவுகளிலிருந்து திரும்பி வந்து சுதாரித்து கொண்டு மனைவியை பார்த்தார் இளங்கோ. ஒண்ணுமில்லை என்றார். ஆமா, துரையை பத்தி ஒண்ணுமே எனக்கு தெரியாது பாரு என சொல்லி டீயை நங்கன மேசையில் வைத்து எதிரில் அமர்ந்தாள் மனைவி சித்ரா. சேகர் இறந்ததை தானே நினைச்சிட்டு இருக்கீங்க, விடுங்க, நண்பனாக இருந்தவன் தான் சாகும்போது உங்களுக்கு கடனாளியாகி எதிராளியாகி விட்டான் என்றாள். சி, அவன் கடனாளியாக இருந்தாலும் எனக்கு என்றும் நண்பன் தாண்டி என்றவரை ஆச்சரியமாக பார்த்தாள் சித்ரா. இருபது வருடங்கள் இருக்கும். டாடா வாகனம் ஒன்றை வாங்கி வாடகைக்கு ஓட்டிய போது மூட்டை தூக்கும் தொழிலாளியாக அறிமுகமானவர்தான் சேகர். சுறுசுறுப்பான துடிப்பானவராக இருந்ததால் எளிதில் நண்பரானார். வறுமையான தனது நிலையை சொல்லி புலம்புவார். அவர் மீது இரக்கம் கொண்டு சாப்பாடு தேநீர் வாங்கி தருவதில் ஆரம்பித்து நட்பு சதுரகிரி, திருப்பதி போன்ற ஆலயங்களுக்கு இருவரும் சேர்ந்து செல்லும் போது அதிகம் நெருக்கமானது. சேகரின் ஒரே பெண் திருமணத்திற்கு தயாராக நின்றபோது செலவுக்கு பணம் இல்லாமல் திண்டாடினான். சேகர் கேட்டதும் புரட்டி உருட்டி ஒரு லட்சம் ரூபாயை கொடுத்ததில் நல்லபடியாக நடந்தேறியது மகளது திருமணம். சேகரும் அவரது மனைவியும் வெகு காலம் வரை அதை சொல்லி நன்றி பாராட்ட தவறவில்லை. வாங்கிய தொகைக்கு சில மாதங்கள் வட்டியை மட்டும் கட்டி வந்த சேகர் ஒரு காலகட்டத்தில் அதையும் நிறுத்திவிட்டான். கடன் வழங்கிய உறவுக்காரர்கள் நெருக்கியதில் தன் கையில் இருந்த தொகைகளை கொண்டு திரும்ப கட்ட வேண்டியதாக போனது. வருடங்கள் ஓடியது. தொகையை கேட்கும் பொழுதெல்லாம் இதோ அதோ என்றவன் பெண்ணின் பிரசவம், மருத்துவ செலவுகள் வந்து நெருக்கிட செய்வதறியாது விழிப்புதுங்கி போனது. உதவு போனது உபத்திரத்தில் வந்து முடிந்ததை நினைத்து வருத்தமடைந்தார். சேகரிடம் ஒழுங்காக பணத்தை திருப்பி கொடுத்துடு, இல்லை என்றால் உன் மீது வழக்கு தொடுப்பேன் என்று சிரித்து கொண்டேதான் சொன்னார் இளங்கோ. போடையா, அப்போதாவது ஆறு மாசம் என்னை தொல்லை பண்ண மாட்டேல்ல என சேகர் சொன்னது மனதை ரணமாக தைத்து விட்டது. எவ்வளவு நம்பினோம், ஆனால் இவனின் பேச்சு சரியில்லையே என வருந்தி வழக்கை தொடர்ந்து விட்டேன் என சேகரிடம் சொன்னதும், அப்பாடா, இனி உன் தொல்லை கிடையாது எனக்கு, கோர்ட்டை நான் சமாளித்திடுவேன் என்ற சேகரின் ஆணவ பேச்சு மேலும் காயப்படுத்தியது. என்ன பேச்சு இது, எப்ப பணத்தை கொடுப்ப என்ற போது, வழக்கை தான் நீ போட்டுட்டல்ல, இனி என்ன, வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது, எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கலாம் என விரட்டினார் சேகர். கடன் பெற்ற நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்பார்கள். ஆனால் கடன் கொடுத்த நானும் கலங்கி நின்று விட்டதை நினைத்து நொந்து போனதுதான் மிச்சம். இப்படியாக நாட்கள் நகர வழக்கு தினத்தில் ஆஜரான சேகர் வழக்கறிஞர்கள் அறிவுறுத்தலின் பெயரில் சாட்சி ஒருவரை அழைத்து வந்து தான் வாங்கிய கடன் முழுவதும் தீர்ந்து விட்டதாகவும் பழிவாங்கவே இளங்கோ என் மீது பொய் வழக்கு தொடர்ந்ததாக சாட்சியளித்தான். விசாரணைகள் முடிந்து தீர்ப்பு நாளும் வந்தது. அசலோடு வட்டியும் சேர்ந்து தொகை மூன்று லட்சமும் வழக்கு செலவு தொகையும் இளங்கோவிற்கு சேகர் தர வேண்டும். தவறினால் அவரது அசையா சொத்தான வீட்டை ஜப்தி செய்ய உத்தரவிட்டு தீர்ப்பு வழங்கியது நீதிமன்றம். தீர்ப்பிற்கு பிறகு சற்றே இறங்கி வந்த சேகர், பணம் இல்லை, ஜப்தி செய்தால் நாங்கள் நடுத்தருவுக்கு வந்து விடுவோம் என்று குடும்பத்தோடு இல்லம் தேடி வந்து கெஞ்சினார்கள். நீண்ட யோசனைக்கு பிறகு, சரி, நாம் நண்பர்கள் பார்த்து கொள்ளலாம், ஆனால் அந்த பொய் சாட்சி சொன்ன நபர் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும், நான் சொன்னது பொய் என சொல்லி விழ வேண்டும் என புது நிபந்தனையை நான் விதித்தேன். அது சாத்தியமில்லை, நான் வேண்டுமானால் உன் காலில் விழுகிறேன் என சேகர் சொன்னதற்கு, அப்போதே என்னிடம் பணம் இல்லை என சொல்லியிருந்தால் கூட உன் மீது வழக்கை போடாமல் விட்டிருப்பேன். ஆனால் பொய் சாட்சி சொல்வதற்கு யாரோ ஒருவரின் காலில் விழுந்து கூப்பிட்டு வந்தாயில்ல, இப்ப போய் அவனை கூப்பிடு என்று கராராக சொன்னதும் வேறு வழி இல்லாமல் ஜப்தி நடவடிக்கையிலிருந்து தப்பிக்க உயர்நீதிமன்றம் வரை சென்று தடை பெற்று மீண்டும் மேல் விசாரணை தொடங்கியது. பல வருடங்களாக விசாரணையும் ஒத்திவைப்புமாக இது நாள் வரை நடந்து கொண்டிருக்கிறது. சேகரின் உடல்நிலை மோசமாகி படுத்த படுக்கையாக கிடந்து இன்று இறந்தே போனான் என்ற செய்தி வந்தது வரை நினைத்து பார்த்தார் இளங்கோ. வா, போய் அவனை பார்த்துட்டு வந்துடலாம் என்று மனைவியோடு கிளம்பினார். துக்க வீட்டில் சூழ்ந்திருந்த குடும்பத்தினர் இளங்கோவை அங்கே கண்டதும் அழுகையின்றி அமைதியாகினர். செய்வதறியாத மனைவியும் விசும்பியபடி இளங்கோவிடம், பாருங்கண்ண, என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டாரு, நான் என்ன செய்ய போறேன்னு ஒன்னும் புரியல என்ன என அழுகையை உயர்த்தினாள். இந்தாம்மா, இது உன் புருஷன் எனக்கு கட்டிய வட்டி பணம், இதை வைத்து காரியங்களை முடித்துக்கொள் என்று இளங்கோ கொடுத்ததும், எங்களை மன்னித்து விடுங்கள் என்று காலில் விழ போனவளை தடுத்து தூக்கி சமாதானப்படுத்தினார் இளங்கோவின் மனைவி சீதா. திரும்பவும் யாரோ தன் காலை பற்றியது போல் இருக்க குனிந்து பார்த்தபோது பொய் சாட்சி சொன்ன அந்த நபர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். இரண்டு பிணங்கள் தெரிந்தது இளங்கோவின் கண்களுக்கு. எவ்வளோ நட்பா இருந்த இளங்கோவும் சேகரும் இந்த கடன் தொகையால நட்பை முறிச்சுக்கிட்டு நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்காங்க. கடன் வாங்குற வரைக்கும் நடையோ நடன் நடந்து கடனை வாங்கிடுவாங்க. ஆனா கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கும்போது நம்ம தாங்க அலையோ அலையன்னு அலையறதா இருக்கு. இதுக்கு பேசாம மேக்சிமம் யாருக்கும் கடன் கொடுக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது. சரிங்க, இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.